முதலிலே இந்த பத்தாவது பாராளுமன்றத்திலே உரையாற்றுவதற்காக எனக்கு ஒரு சந்தர்ப்பத்தை தந்த எல்லாம் வல்ல இறைவனுக்கு நான் நன்றி சொல்கின்றேன். அல்ஹம்துலில்லாஹ். அதே அதே போன்று எங்களுடைய ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஸலவாத்து சொல்கின்றேன். என்னை பெற்றெடுத்த எனது தாய் தகப்பன், எனது ஆசிரியர்கள், கண்ணியமிக்க உலமாக்கள், எனது குடும்பத்தினர்களுக்கும் நன்றி கூற கடமைப்பட்டிருக்கின்றேன். அதே போன்று நடைபெற்ற பாராளுமன்ற தேர்தலிலே திகாமடுல்ல மாவட்டத்திலே இருந்து ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் சார்பிலே என்னை ஒரு வேட்பாளராக வேட்புமனு தாக்கல் செய்வதற்கு தெரிவு செய்த ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரசுடைய தலைவர் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் ஜனாதிபதி சட்டத்தரணி சோதரர் ரவுஃப் ஹக்கீம் அவர்களுக்கும், கட்சியுடைய உயர்பிடம், கட்சியுடைய மத்திய குழுக்கள், மாவட்ட குழுக்கள், மக்கள் எல்லோருக்கும் நான் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றேன். குறிப்பாக அம்பாறை மாவட்டத்தில் உங்களுக்கு தெரியும், இந்த பாராளுமன்ற தேர்தலிலே பாரிய மாற்றங்கள் நடைபெற்றிருக்கின்றன. இந்த சூழ்நிலையிலும் கூட என்னை அந்த மாவட்டத்திலே இருந்து பொத்துவில், அக்கரைப்பற்று, அட்டாளைச்சேனை, பாலமுனை, ஒலுவில், நிந்தவூர், மாளிகைக்காடு, மாவடிப்பள்ளி, சாய்ந்தமருது, கல்முனை, மருதமுனை, நற்பிட்டிமுனை, நாவிதன்வெளி, இறக்காமம், பருப்பத்தஞ்சேனை, குடுவில், வான் வாங்காமம் போன்ற பிரதேசங்களிலிருந்து எனக்காக வாக்களித்த மக்களுக்கு நான் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றேன். நான் பிறந்த இடமான அட்டாளைச்சேனை பிரதேசத்திலே எனக்கு தொண்ணூற்றி இரண்டு வீதமான மக்கள் அதிகமான வாக்குகளை அளித்தார்கள். அதன் ஊடாகவும் அம்பாறை மாவட்டத்திலே அளித்த வாக்குகளின் கூடாகத்தான் நான் இன்று இந்த பத்தாவது பாராளுமன்றத்திலே ஒரு உறுப்பினராக நான் பேசிக் கொண்டிருக்கின்றேன். இறைவன் எனக்கு நாட வேண்டும். இந்த புதிதாக வந்திருக்கிற இந்த பாராளுமன்றத்திலே இந்த நல்ல விஷயங்களை நாட்டுக்காகவும் நமது மக்களுக்காகவும் செய்யக்கூடிய ஒரு சந்தர்ப்பத்தை தருவான் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது. இந்த சூழ்நிலையில்தான் நாங்கள் புதிய பாராளுமன்ற உறுப்பினர் நூற்றி அறுபத்தி ரெண்டு பேருக்குரிய பயிற்சி முகாமிலே கலந்து கொண்டிருந்தோம். நான் இந்த நேரத்திலே எங்களுடைய பாராளுமன்ற விவகார அமைச்சர் பிமல் ரத்நாயக்க அவர்களுக்கு நன்றி சொல்ல வேண்டும். நாங்கள் எல்லோரும் எதிர்பாராத விதமாக வடகிழக்கு மாகாணத்திலே நாட்டில் ஏற்பட்டது வெள்ளப்பெருக்கு, அதிலே வடகிழக்கு மாகாணங்களிலே அதிகமான பாதிப்பு ஏற்பட்டது. அப்போது பாராளுமன்ற உறுப்பினர் சார்பிலே நான் ஒரு கோரிக்கை வைத்தேன். எங்களை ஒரு நாள் அந்த பயிற்சியை நிப்பாட்டிவிட்டு எங்களை மக்களிடம் போவதற்கு அனுமதியுங்கள் என்று சொன்னேன். உடனடியாக பாராளுமன்றத்துடைய சபாநாயகர் அவர்களும் எங்களுடைய பிமல் ரத்நாயக்க அமைச்சர் அவர்களும் எங்களை உடனடியாக வடகிழக்கு மாகாணத்துக்கு போக சொன்னார்கள். அதனூடாக நாங்கள் சென்று அந்த அனர்த்தங்களால் பாதிக்கப்பட்ட மக்களை நாங்கள் பார்த்து அவர்களுக்கு ஆறுதல் வழங்கி உதவி செய்யக்கூடிய வாய்ப்பை எங்களுக்கு தந்தார். நான் குறிப்பாக அம்பாறை மாவட்டத்தை பிரதிநிதித்துவப்படுத்துகின்ற ஒரு பாராளுமன்ற உறுப்பினராகும். இந்த மாவட்டத்திலே பாரிய நாட்டில் வடகிழக்கிலே பாரிய நஷ்டம் இந்த இதிலே ஏற்பட்டிருக்கிறது வெள்ளாரத்திலே. ஆனால் எங்களுடைய மாவட்டத்தில் இங்கே நான் குறிப்பிட வேண்டும், ஏறத்தாழ நாற்பத்தாறு ஆயிரத்தி எழுநூற்றி ஆறு பெமிலிகளில் ஒரு லட்சத்தி அறுபத்தொன்பதாயிரம் மக்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள், கேம்பில் இருந்திருக்கிறார்கள். இவ்வாறு தொடர்ச்சியாக வீடுகள் பாதிக்கப்பட்டிருக்கிறது. எழுபது வீடுகள் முற்றாக பாதிக்கப்பட்டிருக்கிறது. அதே போன்று ஐநூற்றி முப்பத்தைஞ்சு வீடுகள் பாதிக்கப்பட்டிருக்கிறது பகுதியாக. இவ்வாறு சேனநாயக்கா சமுத்திரத்தில் உங்களுக்கு சொல்ல வேண்டும், அதிலே நூற்றி பத்து அடி தண்ணியை தான் நாங்கள் வைத்துக் கொள்ளலாம். ஆனால் மழை பெய்த நேரம் தொண்ணூற்றி இரண்டு அடி தண்ணி அங்கே இருந்திருக்கிறது. முன்னூற்றி முப்பது மில்லி மீட்டர் தண்ணி மழை பெய்திருக்கிறது. இதனால் மாவட்டம் முழுதுமே பாதிக்கப்பட்டது. ஒவ்வொரு ஊர்களிலும் ஐந்து அடி ஆறு அடி தண்ணிகள் வந்து வீடுகள் முற்றாக பாதிக்கப்பட்டது. மக்கள் வெள்ளத்தினால் பாதிக்கப்பட்டார்கள். அது மாத்திரமல்லாமல் அக்கரைப்பத்து கல்முனை வீதியிலே இருக்கின்ற அட்டப்பள்ளத்திலே பாலங்கள் பாதிக்கப்பட்டன. அதே போன்று எண்பத்தையாயிரம் ஏக்கர் ஹெக்டர் காணி விவசாய காணிகள் இப்போது நெற்காணிகள் பாதிப்பு ஏற்படுத்தப்பட்டிருக்கிறது. அது சம்பந்தமாக அதிகாரிகள் இப்போது இறுதி கணக்கறிக்கைகள் செய்திருக்கிறார்கள். விவசாயத்தை பொறுத்த வரையிலே இந்த நாட்டிலே பெரும் பங்கினை அம்பாறை மாவட்ட விவசாயிகள் செய்திருக்கிறார்கள். நெல் உற்பத்தியிலே தேசிய மட்டத்திலே பாரிய பங்கை வகிக்கின்ற அம்பாறை மாவட்டத்திலே தொடர்ச்சியாக விவசாயிகள் பாதிக்கப்பட்டு வருகிறார்கள். நான் நினைக்கிறேன், சென்ற ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு டிசம்பரிலே பாரிய பாதிப்பு ஏற்பட்டது, விவசாயிகள் வெள்ளம் ஏற்பட்டது. அவருடைய வெள்ளத்துக்குரிய நஷ்ட ஈடு இன்னும் கொடுக்கவில்லை. அது மாத்திரமல்லாமல் பாரிய பொருளாதார கஷ்டத்துக்கு மத்தியில் தான் இந்த முறையும் அவர்கள் நெற்காணியிலே பயிர்களை மேற்கொண்டார்கள். எனவே இந்த நெற்காணிகளுக்கு வழங்கப்படுகின்ற நஷ்ட ஈடு நான் நினைக்கின்றேன் கௌரவ அமைச்சர் அவர்கள் இருப்பார்கள், ஒரு ஏக்கருக்கு நாற்பதினாயிரம் சொல்வார்களாம். ஆனால் நாற்பதினாயிரம் அந்த விவசாயிகளுக்கு போதாது. எனக்கு ஞாபகம் இருக்கிறது, கடந்த அரசாங்கங்களில் வாக்களிக்க வேண்டும் என்பதற்காக அரசாங்க காசுகளை மக்களுக்காக கொடுத்தார்கள். இது உண்மையிலே பாதிக்கப்பட்ட வடகிழக்கு மாகாணத்திலே பாதிக்கப்பட்ட மக்களுக்காக நீங்கள் அரசாங்க காணியை அரசாங்க பணத்தை நீங்கள் செலவு செய்யுங்கள் என்றால் நாங்கள் சும்மா கேட்கவில்லை. அந்த மக்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள், அவருடைய அணைக்கட்டுகள் உடைக்கப்பட்டிருக்கிறது, அவர்கள் காணிகளுக்குள் மண் வந்திருக்கிறது, வீடுகளுக்குள் தண்ணி வந்திருக்கிறது. எனவே இந்த அரசாங்கம் எவ்வளவு அதிகமான நன்மைகளை அந்த வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு செய்ய வேண்டுமோ அதனை நீங்கள் செய்ய வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன்.
கௌரவ பிரதி சபாநாயகர் அவர்களே, இங்கே புதிதாக மக்களினால் தெரிவு செய்யப்பட்டிருக்கின்ற கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர்களே, அனுபவம் வாய்ந்த ஏனைய பாராளுமன்ற உறுப்பினர்களே, உங்கள் அனைவருக்கும் சாந்தியும் சமாதானம் உண்டாகதாக.
திகாமடுல்லை மாவட்டத்தில் அகில இலங்கை மக்கள் காங்கிரசினூடாக ஒரு பாராளுமன்ற உறுப்பினராக என்னை தெரிவு செய்வதில் அந்த மாவட்டத்தில் இருக்கின்ற மருதமுனை, கல்முனை, சாய்ந்தமருது, நற்பிட்டிமுனை, நிந்தவூர், ஒலுவில், பாலமுனை, அட்டாளச்சேனை, அக்கரைப்பற்று, பொத்துவில், இறக்காமம், மருப்பத்தஞ்சனை, சம்மாந்துறை, மாளிகைக்காடு, மாவடிப்பள்ளி, நிந்தவூர், வாங்காமம், குடிவில் போன்ற பிரதேசங்களில் இருந்து எமது கட்சிக்காகவும் கட்சியினுடைய தலைமை மீது கொண்டுள்ள நம்பிக்கையின் காரணமாகவும் எமக்கு வாக்களித்த கட்சியினுடைய ஆதரவாளர்கள், ஏனைய செயற்பாட்டாளர்கள், குறிப்பாக என்னோடு கட்சியின் வேட்பாளராக ஒன்பது வேட்பாளர்கள் களமிறங்கியிருந்தார்கள். அவர்களுக்கும் சந்தர்ப்பத்திலே நன்றிகளை தெரிவிப்பதோடு எல்லாம் வல்ல இறைவனுக்கும் சந்தர்ப்பத்திலே எனது நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். கடந்த அனர்த்தம் ஏற்பட்ட அந்த சந்தர்ப்பத்தில் குறிப்பாக இருபத்தி ஆறாம் தேதி மாவடிப்பள்ளி பிரதேசத்திலே ஏற்பட்ட அனர்த்தத்தின் போது நிந்தவூரின் காசிபுல் உலூம் அரபிக் கல்லூரியிலே இருந்து அவசர விடுகையின் போது சம்மாந்துறையை நோக்கி சென்ற ஆறு மாணவர்கள் அந்த இடத்திலே உயிரிழந்திருக்கின்றார்கள். அந்த பிராந்தியத்தில் ஏற்பட்ட வெள்ள அனர்த்தத்தின் காரணமாக எட்டு சகோதரர்கள் அந்த இடத்திலே உயிரிழந்திருக்கின்றார்கள். அந்த ஆறு சகோதரர்களும் அரபு கல்லூரியிலே இருந்து அல் குர்ஆனை மனனம் செய்தவர்கள். அந்த குர்ஆனை கற்று இந்த சமூகம் சார்ந்த பணிகளை மேற்கொள்வதற்காக அந்த பெற்றோர்களினால் அந்த பாடசாலையில் இணைக்கப்பட்டிருந்தார்கள். அந்த சந்தர்ப்பத்திலே எங்களுக்கு பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கான விசேட பயிற்சி அமர்வு நடைபெற்றுக் கொண்டிருந்தது. இருபத்தி ஆறாம் தேதி நான்கு மணி அளவிலே அந்த சம்பவம் நடைபெற்றிருப்பதாக எங்களுக்கு அறிக்கைகள் கிடைத்திருந்த போதிலும் உடனடியாக கடற்படையினரை தொடர்பு கொண்டு அந்த இடத்துக்கு சென்று அந்த பாதுகாப்பு நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறு நாங்கள் பணித்திருந்த போதும் இரவு ஏழு மணிக்கு பிறகுதான் அந்த பிரதேசத்திலே கடற்படை அதிகாரிகள் சென்றிருக்கின்றார்கள். அந்த இடத்திலே பாதுகாப்புக்காக போலீஸ் பாதுகாப்பு படையினர் அங்கு இருந்திருக்கின்றார்கள். இன்னும் பல அதிகாரிகளும் அந்த இடத்திலே காணப்பட்டிருக்கின்றார்கள். அரபு கல்லூரியிலே இருந்து அந்த மாணவர்களை மிக பாதுகாப்பான முறையிலே கல்லூரியினுடைய அதிபர்கள், கல்லூரியினுடைய ஆசிரியர்கள் எல்லோரும் அழைத்து வந்து பஸ்ஸிலே கொண்டு வந்து அந்த இடத்திலே இருந்து சம்மாந்துறைக்கு அனுப்புவதற்காக குறித்த உளவு இயந்திரத்தில் அவர்களை அந்த டெய்லர் மூலம் ஏற்றி அனுப்புகின்ற அந்த சந்தர்ப்பத்தில் பாதுகாப்பு தரப்பினர் அந்த இடத்திலே பார்த்து கொண்டிருக்கின்றார்கள். அந்த நேரம்தான் அது கவிழ்ந்து அந்த மாணவர்கள் நீரிலே மூழ்கி இருக்கின்றார்கள். அந்த இடத்திலே இருந்த ஒட்டுமொத்த மக்களும் இவர்களை காப்பாற்றுங்கள் காப்பாற்றுங்கள் என்று கூக்குரலிட்ட போதிலும் இவர்கள் எல்லோரும் வாய்மூடிய அமைதியாக அந்த இடத்திலே பார்வையாளராக இருந்திருக்கின்றார்கள். நான் இந்த இடத்திலே கேட்டுக்கொள்கின்ற விடயம் என்னவென்றால், மூன்று நான்கு தினங்களுக்கு முன்பு நாட்டிலே இவ்வாறான ஒரு இடர் ஏற்பட போகின்றது என்று வளிமண்டலவியல் திணைக்களம் அறிவித்திருந்த போதிலும் அந்த பிரதேசத்தில் இருக்கின்ற பிரதேச செயலாளர் அல்லது அதுக்கு உரித்தான பாதுகாப்பு தரப்பினர், அரச அதிபர் போன்றவர்கள் அந்த பிரதேசத்தில் எடுத்த நடவடிக்கை என்ன என்பதை இந்த இடத்திலே நான் வினயமாக கேட்டுக்கொள்கின்றேன். இவர்களை தண்டிக்க வேண்டும் என்கின்ற ஒரு விடயம் எங்களிடத்திலே இல்லை. இது தொடர்ச்சியாக குறிப்பாக மாத்தறை காரைதீவு என்ற வீதி அபிவிருத்தி திட்டத்தின் மூலம் இந்த வீதி புனரமைக்கப்பட்டிருந்தது. புனரமைக்கப்பட்டிருந்த போதிலும் காரைதீவை அண்மித்த அந்த பிரதேசத்தில் இருந்த இந்த பாலம் இதுவரைக்கும் எந்தவித நடவடிக்கையும் இல்லாமல் காணப்படுகின்றது. குறிப்பாக இந்த பிரதேசத்திலே, கரையோர பிரதேசத்திலே இருக்கின்ற இரண்டு இடங்களிலே இந்த மக்களுக்கான பாதுகாப்பு பாலம் அமைக்கப்பட வேண்டிய கட்டாய தேவை இருக்கின்ற ஒன்று மாவடிப்பள்ளியை இருக்கின்ற இந்த காரைதீவு பிரதேச செயலகத்துக்கு உட்பட்ட வீதி அபிவிருத்தி திணைக்களத்தினுடைய இந்த பாலம், அதற்கு அடுத்தாப்போல் இருக்கின்ற கிட்டங்கி பாலம், இது இரண்டும் மிக நீண்ட வரலாற்றை கொண்ட பாலங்களாக காணப்படுகின்றது. குறிப்பாக எட்டு உயிர்களை இந்த இந்த இடரிலே காவு கொண்டிருந்த போதிலும் இந்த கிட்டங்கி பிரதேசத்தில் இருக்கின்ற இந்த பாலத்தின் அல்லது அந்த நீரோட்ட தடையின் மூலமாக பல உயிர்கள் அந்த பிராந்தியத்திலே காவு கொள்ளப்பட்டிருக்கின்றது. குறிப்பாக இந்த இரண்டு பாலங்களையும் எதிர்வருகின்ற காலங்களிலே அரசு கவனத்தில் எடுக்க வேண்டும்.
මේ රටේ ජනතාව ඡන්දදායකයන් අවුරුදු පහෙන් පහට මහජන මන්ත්‍රීවරු ලෙස, ඔවුන්ගේ නියෝජිතයන් ලෙස අපව පත් කරලා, අපව විශ්වාස කරලා මේ ස්ථානයට පත් කරලා යවන්නේ ඒගොල්ලන්ගේ ජීවිතය තුළ ආලෝකයක් ඇති වෙයි, තමන්ට ලස්සන ජීවිතයක් අවශ්‍යයි කියන බලාපොරොත්තුවත් එක්ක. හැබැයි අද අපට ඇති වී තිබෙන ඉරණම දෙස බලන්න. විශේෂයෙන් අපේ ජනාධිපතිතුමන් කියපු කාරණාව තමයි. ඒ නිසා අපේ රටේ දීර්ඝ කාලයක් අපේ රටේ ජනතාවගේ ප්‍රාර්ථනයක් බවට පත් වුණේ ජාතික සමගිය. මේ රටේ ජනතාවගේ ප්‍රාර්ථනාව බවට පත් වුණේ ජාතික සමගිය. අපි දැක්ක පහුගිය කාලවල බලය වෙනුවෙන්, බලය රඳවා ගැනීම වෙනුවෙන් සෑම විටම උත්සාහ කළේ ජාතික සමගිය බිඳවට්ටලා, ජාති භේද ඇති කරලා, අපි අතර අවිශ්වාසය ගොඩනැගලා, සැකය ගොඩනැගලා, අපිව දුරස් කරලා තමන් රිසිසේ බලය රැක ගැනීම සඳහා දරපු උත්සාහයන් අපි දැක්කා. අද මාධ්‍ය මර්ධනය පිළිබඳ කතා කරනවා. සමාජ මාධ්‍ය ජාලාව තුළ පළවුණු කරුණු කාරණා පිළිබඳ කතා කරනවා. ඒ ඇයි අපි අපේ ජනාධිපතිතුමන් හැම විටම කියපු දේ තමයි මේ ජාතිවාදය අපි පරාජය කළ යුතුයි. ජනතාව අවුස්සලා ජනතාව භේද භින්න කරන කාර්යයන් තමන්ගේ රිසිසේ නිදහසේ කරන්න ඉඩ දුන්නම මේ ආණ්ඩුව බලාපොරොත්තු වෙන ඒ ජාතික සමගිය අපට ඇති කරන්න පුළුවන්ද කියන එක ප්‍රශ්නාර්ථයක්. ඒ නිසා අපට දේශපාලන වශයෙන් විවිධ මතිමතාන්තර දරන්න පුළුවන්.
හැබැයි මම විශේෂයෙන් එක කාරණයක් වගකීමෙන් කියනවයි කියලා අපි ජනාධිපතිතුමන් කිව්වා. අපේ රටේ ජාතිවාදී දේශපාලනයට ඉඩ දෙන්නේ නැහැ කියන කාරණාව. ඒ විතරක් නෙවෙයි, ඒ වගේම කවර පන්නේ හෝ ආගමික අන්තවාදයකටද හිස ඔසවන්න ඉඩ දෙන්නේ නැහැ කියන කාරණාව. අපි ඇති තරමට ජාතිවාදී ගැටුම් වලින් පීඩාවට පත්වුණු ජාතියක්. අපි ඇතිතරම් මේ ජාතිවාදී කෝලාහල වලින් ඇතිතරම් පීඩාවට පත් වෙලා තිබෙනවා. ඔබ දන්නවා සමහර අවස්ථාවලදී විශේෂයෙන් මේ යුද ගැටුම් සහ මෙවැනි තත්ත්වයන් නිසා රටක් ලෙස අපට අහිමි වෙච්ච විශාල ධනස්කන්ධයක් අපට තිබෙනවා. ඇමරිකානු ඩොලර් බිලියන අනූවක් තරම් අපට අහිමි වෙලා තිබෙනවා. ඒ නිසා තමයි ජනාධිපතිතුමන් තමන්ගේ කතාව තුළ මේ කාරණා පිළිබඳව සඳහන් කරලා තිබෙන්නේ. විශේෂයෙන් අප දන්නවා ගංගා පිරෙන්න කඳුළු ගලලා තිබෙනවා. එකිනෙකා අතර සැකය, අවිශ්වාසය, ක්‍රෝධය ඇතිතරම් වර්ධනය වී තිබෙනවා. අපේ අනාගත දරු පරම්පරාවට එවැනි රාජ්‍යයක් නිර්මාණය නොකිරීමේ වගකීම මම හිතන්නේ අපි පක්ෂ විපක්ෂ භේදයකින් තොරව අපි සියලු දෙනාටම වගකීමක් තිබෙනවා අපේ දරුවන්ට එවැනි රාජ්‍යයක් නිර්මාණය කිරීමේ වගකීම. අපි දන්නවා විශේෂයෙන් අපේ ජනාධිපතිතුමන් සඳහන් කරපු වැදගත්ම කාරණාව තමයි දේශපාලන කිරීම සඳහා අපට දේශපාලනය කරන්න අවශ්‍ය නම් අපට ඕන තරම් සටන් පාඨ තිබෙන්න පුළුවන්. අපට දේශපාලනය වෙනුවෙන් අපට ඕන තරම් සටන් පාඨ තිබෙන්න පුළුවන්. ඒ සටන් පාඨ ආර්ථිකමය වශයෙන් වෙන්න පුළුවන්, ප්‍රජාතන්ත්‍රවාදී දේවල් වෙන්න පුළුවන්. ඒ වගේම තවත් වෙනත් කරුණු මත අපට දේශපාලන සටන් පාඨ තෝරගෙන අපට දේශපාලනය කළ හැකි. හැබැයි අපේ රටේ දේශපාලන බලය යලි අත්පත් කර ගැනීම වෙනුවෙන් ජාතිවාදී, ආගම්වාදී සටන් පාඨ ගොඩනැගීම කිසිම අවස්ථාවක අපි ඉඩ නොදිය යුතුයි කියන එක තමයි ජාතික ජනබලවේගයේ ප්‍රතිපත්තිය සහ ඒ රාජ්‍යාසන කතාව තුළ තිබුණු වැදගත්ම කාරණාව.